தேன் சுவையில் ஒரு கிளி மீன் குழம்பு வைக்கலாம் வாங்க. ரொம்ப காரசாரமானது இது, தாளிக்காமல் வதக்காமல் செய்ய வேண்டிய ஒரு குழம்பு, ரொம்ப சூப்பராக இருக்கும். கிளி மீனோட தலை வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome Anamika சமையல். இப்போ தேவையான பொருள் பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் அரிசி எடுத்திருக்கேன். நாட்டு பூண்டு ஒரு மூணு எடுத்திருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு அரை ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், தனியா ஒன்றரை ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சாறு எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு நாலு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இதை வறுக்க போகிறோம். வெறும் கடாயில் வறுக்க போகிறோம். வறுத்து இது பொடி பண்ண போகிறோம். இதை அரைக்க போகிறோம். இப்போ நான் கடாய் வச்சுருக்கேன்னா அதில் வந்து அரிசி முதல்ல போட்டுக்கலாம். அரிசி கொஞ்சம் நேரமாகும், அதுக்காக முதல்ல அதை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு, அதை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பூண்டு போட்டிருக்கேன். நாட்டு பூண்டு, ரசத்துக்கு போடுவோம் இல்லையா அந்த பூண்டு, பெரிய பூண்டு இல்லை சின்ன பூண்டு, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு மூணு கட்டி பூண்டு எடுத்து மேல் தோலோடு இதை நல்லா பொரிச்சிட்டு விட்டுக்கலாம். இந்த கிளி மீன் தலைன்னு சொல்கிறேன்ல, அந்த தலை வந்து ஒரு மாதிரி ஒரு கவுச்சி வாசனை கொஞ்சம் அடிக்கும். அது அடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த பூண்டு. இப்போ வந்து தனியா, மிளகு, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வெந்தயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரித்து விட்டுக்கலாம். நல்லா செவக்க வாசனை வர அளவுக்கு இதை வறுத்துடலாம். இதை வறுத்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகா போட்டு அது கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் கொஞ்சம் நல்லா வறுப்படுற அளவுக்கு நம்ம வறுத்து அதுவும் எடுத்துக்கலாம். இப்போ இது வறுத்தாச்சு. இப்போ நான் காஞ்ச மிளகா போட போகிறேன். இதுவும் லேசாக கொஞ்சம் வறுத்து மொறு மொறுப்பு வர வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் இதை பொடி பண்ணணும். இப்போ வெங்காயம் தக்காளியை நறுக்கணும். இப்போ வந்து இந்த குழம்ப நம்ம கூட்டிக்கலாம். இதை கூட்டி தான் வைக்கணும், ஏன்னா தாளிக்க போகிறதில்ல. இது வெங்காயம், அரைச்ச வெங்காயம், தக்காளியும் பூண்டு, இது தக்காளி, ஒரு அரைக்கட்டு கொத்தமல்லி வேறு மட்டும் எடுத்துகிட்டு மீதி எல்லா கொத்தமல்லியும் போட்டு அரைச்சிருக்கேன். அந்த அரைக்கட்டு கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். தனியாத்தூள் அதே அளவுக்கு போட்டுக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
கட்டிகள் இல்லாமல் கையாலேயே நல்லா இதை கலந்து விட்டுறலாம். நான் இதுக்கு முன்னால் ஒரு ஐம்பது கிராம் புளி சேர்த்து அதோட உப்பு சேர்த்து இந்த மீன் குழம்பு மீன் தலைகளை எல்லாத்தையும் ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மீன் துண்டுங்க இந்த மாதிரி புளியில் ஊற வைக்கிறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதை சேர்த்தாச்சு. இப்போ இதையும் நம்ம கையை விட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நான் ஏன் இது இவ்வளோ குழம்புக்கு ஐம்பது கிராம் புளி போட்டிருக்கேன்னா, இதில் நான் மாங்காய் சேர்க்க போகிறோம். தக்காளி ஏற்கனவே சேர்த்துருக்கோம், ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாதுன்னு தான். இது பாருங்கள், இதுதான் மீனோட தலை, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதை தான் நான் கழுவி புளியில் ஊற வச்சுருந்தேன். இப்போ குழம்புல சேர்த்தாச்சு. இதையும் நல்லா கூட்டி விட்டுறலாம். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா உடச்சி போட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தான் நான் அடுப்பை பற்ற வைக்கிறேன். இப்போ இதில் நம்ம ரெண்டு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அந்த மாங்காயை சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த மாங்காய் பிடிக்கும், அதனால தான் நான் ரெண்டு மாங்காய் போட்டிருக்கேன். இல்லாட்டி ஒன்றே போட்டிருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச இந்த மசாலா வந்து நம்ம கடைசியில் தூவிக்க போகிறோம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். காரம் உப்பெல்லாம் சரியில்லைன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மேலே கொஞ்சம் மசாலா ஊ போட போகிறோம் அப்புறம் கடைசியில், அப்போ அது சரியாக வந்துடும். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதித்து மீனெல்லாம் நல்லா வேகட்டும். பாருங்கள், மீன் வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு, மாங்காயும் வெந்துருச்சு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த பொடியை தூவிக்கலாம். இது இந்த கரெக்டான அளவு தான் எடுத்து நான் அதை வறுத்து வச்சுருக்கிறேன். அது எல்லா பொடியுமே அதில் தூவிக்கலாம், சரியாக வரும்.
கடைசியில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்க்க போகிறோம். இது தான் ஒரு சரியான டேஸ்ட்டு கொடுக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை மீன் குழம்பு வச்சு பாருங்கள். அப்புறம் நீங்கள் இப்படியே தான் வைப்பீங்க. அவ்வளோதான். இது கொதித்து எண்ணெய் பிரிஞ்ச உடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. எல்லாமே நல்லா வெந்து கம கமன்னு வாசனை தூக்கு தூக்குன்னு தூக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மீன் குழம்பு. அதுவும் இன்றைக்கி பண்ணி நாளைக்கு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அதனால தான் இவ்வளோ குழம்பு வச்சுருக்கேன். ரெண்டு நாள் வச்சுருப்போம் இந்த குழம்ப நாங்கள். ரெண்டு நாள் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பழையதுக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.